ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஒரு கதை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். கதைய கேளுங்க. ஒரு அழகான கிராமத்துல வேலுவும் அவனது மனைவி செல்வியும் வசித்து வந்தார்கள். இருவனும் மிகவும் உழைப்பாளிகள். அந்த ஊர் சந்தையில் ஒரு சிறிய மீன் கடை வைத்திருந்தார்கள். வேலு தினமும் அதிகாலையிலேயே சென்று கடலிலிருந்து பிடித்து வரப்படும் புதிய மீன்களை வாங்கி வந்து விற்பான். ஒரு நாள் வியாபாரம் சற்று மந்தமாக இருந்தது. நிறைய மீன்கள் விற்காமல் மீந்துவிட்டன. வேலு கவலையோடு வீட்டிற்கு மீன்களை எடுத்துச் சென்றான்.
செல்வி, இன்னைக்கு மீன் அவ்வளவா விக்கல. இதையெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியலையே என்றான்.
ஏங்க, மீன் ஃப்ரெஷ்ஷா தானே இருக்கு. இத வீணாக்க வேண்டாம். நான் நாளைக்கு இந்த மீனை வச்சு சுவையா மீன் பிரியாணி செஞ்சு தரேன். நம்ம கடைக்கு முன்னாடியே ஒரு சின்ன பந்தல் போட்டு விற்கலாம் என்றாள்.
மறுநாள் செல்வி சொன்னது போலவே பிரியாணி செய்தார்கள். அந்த பகுதி முழுவதும் அதன் மணம் தூக்கியது. மக்கள் மொய்க்கத் தொடங்கினர். மீன் பிரியாணி கடை அமோகமாக ஓடியது. வேலுவின் நேர்மையும் செல்வியின் கைமணமும் சேர்ந்து அவர்களின் வாழ்க்கையை உயர்த்தியது. ஆனால் அதே ஊரிலிருந்த மாணிக்கம் என்பவனுக்கு இது பிடிக்கவில்லை. வேலுவின் வளர்ச்சியைக் கண்டு அவனுக்கு பொறாமை. ஊர் முழுக்க ஒரு வதந்தியை கிளப்பிவிட்டான். அந்த மீன் கடைக்காரன் விற்காத அழுகிப்போன மீனை வச்சுதான் பிரியாணி செய்றான். அதை சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது என்று விஷத்தை பரப்பினான். மெல்ல மெல்ல பிரியாணி கடைக்கு வரும் கூட்டம் குறைந்தது. ஒரு கட்டத்தில் கடையே வெறிச்சோடி போய்விட்டது. பிறகு வீட்டிற்கு சென்று வேலுவும் செல்வியும் சோகத்தில் அமர்ந்திருந்தனர்.
அப்போது பக்கத்து வீட்டு மல்லிகா அக்கா அங்கு வந்தாள்.
என்ன வேலு, ஏன் இப்படி முகத்தை தூக்கி வச்சிருக்கீங்க? ஆமா, ஏன் இப்படி அழுகி போன மீன்ல பிரியாணி செஞ்சு விக்கிறீங்க? அதனாலதான் ஊர்ல யாரும் இப்போ உங்க கடை பக்கம் வர்றதில்ல என்றாள்.
வேலு அதிர்ச்சியடைந்தான். என்னக்கா சொல்றீங்க? நான் தினமும் காலையில கொண்டு வர ஃப்ரெஷ் மீன்ல அன்னைக்கு விக்காம மீந்த நல்ல மீன்களை தான் என் மனைவி சமைக்கிறா. இதுல ஏதுக்கு அழுகின மீன் என்று படபடத்தான்.
அப்போதுதான் அவர்களுக்கு புரிந்தது, யாரோ திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள் என்று. உண்மையை விளக்கியதும் மல்லிகா அக்கா, அப்படியா விஷயம், அந்த மாணிக்கம்தான் இதையெல்லாம் கிளப்பி விட்டிருக்கான் போல. கவலைப்படாதீங்க, உண்மையை நான் ஊர்ல எல்லார்கிட்டயும் சொல்றேன் என்றாள். அதன் பின்னர் வேலு ஒரு முடிவு செய்தான். மறுநாள் கடையின் முன்பே மீன்களை சுத்தம் செய்து மக்கள் பார்க்கும் வண்ணமே சமைக்கத் தொடங்கினான். உண்மை தெரிந்த ஊர் மக்கள் மீண்டும் அவன் கடைக்கு வரத் தொடங்கினர். பொய் சொன்ன மாணிக்கம் ஊர் முன்னால் தலைகுனிந்து நின்றான். வேலுவின் வியாபாரம் முன்பை விட பல மடங்கு பெருகியது. கதையின் நீதி: பொறாமையினால் உருவாக்கப்படும் பொய்கள் தற்காலிகமாக ஒருவரை வீழ்த்தலாம். ஆனால் உண்மையும் உழைப்பும் என்றுமே தோற்பதில்லை. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல கதையை நீங்க மீண்டும் கேட்க வேண்டுமென்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓகே குழந்தைகளா, பாய். அடுத்த கதையில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.